இன்னைக்கு நம்ம ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ரெண்டுமே simbu அவர்கள் சம்மந்தமான அப்டேட் தான். ஒன்று STR நாற்பத்தெட்டு படத்தோட அப்டேட்டு, இன்னொன்று ஐசரி கணேஷ் அவர்களோட தயாரிப்பில் நடிகர் simbu அவர்கள் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படிங்கிறதையும் ஒரே வீடியோவில் நம்ம ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆல்ரெடி நமக்கு தெரியும் ஐசரி கணேஷ் அவர்களோட தயாரிப்பில் குமார் படத்தில் நடிகர் simbu அவர்கள் நடிச்சு தரேன் அப்படின்னு வந்து ஒப்பந்தத்தில் சைன் பண்ணியிருந்தாங்க.
கொரோனா
அதுக்கப்புறம் நடிகர் simbu அவர்கள் நடிச்சு தராமல் அந்த படத்துலேருந்து விலகிட்டாங்க. அதனால தான் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் அவர்கள் இப்போ thuglife படத்தில் கூட simbu நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன புது தகவல்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் simbu அவர்கள் ஐசரி கணேஷ் அவர்களோட தயாரிப்பில் ஒரு புது படத்தில் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
க
ரெண்டாவதா STR நாற்பத்தெட்டு படத்தோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய எதிர்பார்ப்பு வந்து STR நாற்பத்தெட்டு படத்துக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் இருந்துட்டு வருது.
பெரிய
அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு படத்துக்கு அப்புறம் நடிகர் simbu அவர்கள் நடித்த எல்லா படங்களும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சுது.
அதை
தொடர்ந்து இப்போ STR நாற்பத்தெட்டு படத்தில் நடிக்க போகிறாங்க. ஸோ அதனாலேயே இந்த படம் மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு.
இந்த
இந்த படம் டிராப் ஆயிடுச்சுன்னு கூட பல தகவல் வந்து வெளியே இருந்தது. ஆனால் இப்போ புது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, STR நாற்பத்தெட்டு படத்தோட படப்பிடிப்பு ஜூன் எட்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம்.
தக்
thuglife படத்துலையும் STR நாற்பத்தெட்டு படத்துலையும் நடிகர் simbu அவர்கள் மாறி மாறி நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ வெளியாக இருக்கு.
உண்மை
உண்மையாலுமே இந்த தகவல் simbu ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்துருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.
ஸோ.
மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.